இந்த மண்ணை தொட்டு வணங்குகிறேன், இந்த போராட்ட களத்தில் இருக்கிற விவசாயிகளின் கால்களை தொட்டு வணங்குகிறேன். மண்ணை தொட்டு வணங்குறேன்னு சொல்லிட்டு மண்ணில் காலே படாம டெம்போலே நின்றுட்டு போயிட்டீங்களே சார். தடைகளை உடைத்து தான் சார் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். உங்களுக்கு அனுமதி மறுப்பாங்க, அனுமதி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா போராட்டத்தை திட்டமிட்டபடி அறிவித்து காவல்துறையை எதிர்கொண்டு சிறைக்கு செல்றது இருக்குல்ல, அதுதான் போராட்டத்தினுடைய முதல் படி. அதை கூட நீங்க தெரிஞ்சுக்காம எனக்கு காவல்துறை ஜென்ம ஜென்மத்துக்கு நீங்க போராடவே முடியாது. காவல்துறை உங்களுக்கு அனுமதி மறுத்துருச்சு, தடையை மீறுங்க, காவல்துறை கைது செய்துட்டு ஏன் பயப்படுறீங்க? ஒரு 4 நாள் வேலூர் ஜெயில இருங்க, பெயில் போட்டு எடுத்துக்கலாம். என்ன இப்ப அதனால என்ன வந்துருச்சு? தமிழ்நாட்டினுடைய எல்லா தலைவர்களும் சிறை கொட்டடியை பார்த்து விட்டு வந்த தலைவர்கள் தானே, சிறைச்சாலையினுடைய வாசத்தை நுகர்ந்து விட்டு வந்த தலைவர்கள் தானே. ஏன் பயப்படுறீங்க நீங்க? சிறைக்கு போனா என்ன உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும்னு நினைக்கிறீங்களா? ஜி ஸ்கொயருக்கு அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் இடம் இருக்கு, அதுக்காகத்தான் இந்த விமான நிலையத்தை அங்க கொண்டு போய் வச்சாங்கன்னு விஜய் ஆதாரத்தோடு பேசுவார் என்று சொன்னால் நான் விஜய் பக்கம் நிற்கிறேன் சார். அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை. அப்படி விட்ட ஒரு அயோக்கியத்தனத்தை திமுக செய்யும்னா திமுகவை எதிர்க்கிற வேலையை நம்ம செய்வோம். ஆனா நீங்க எந்த ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்க. இப்ப ஜி ஸ்கொயர் வந்து வாண்டடா வந்து வண்டியில ஏறுது, எங்களுக்கு இடம் இல்லைங்குது. உன்ட்ட இடம் இருக்கான்னு விஜய் கேட்டாரா? எதுக்கு உனக்கு இந்த வேலை? இதெல்லாம் திமுக கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல இருந்து திமுக சில விஷயங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தாம விடுறதுனுடைய விளைவு இருக்குல்ல. இந்த ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் மூலமா திமுக வந்து ஒரு பெரிய ஆக்டோபஸ் கரத்தை சினிமாவுல செலுத்துதுன்றாங்கல்ல, அதெல்லாம் திமுகவுக்கு பெரிய செட்பேக். விஜய் உண்மையிலேயே எதிர்கட்சி அரசியல் செய்வதற்கு தகுதி உடையவர் என்று சொன்னால் என்ன உள்நோக்கம் இருக்குங்கிறத பட்டவர்த்தனமா நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க சார், பட்டவர்த்தனமா அறிவிங்க சார். என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு? ஏன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க அதை எழுதி கொடுக்கலையா? ஏதோ ஒரு உள்நோக்க கணக்கு திமுகவுக்கு இருக்கு. இதெல்லாம் அவருக்கு தெரியும்ல. பத்திரிகையாளர்கள் வந்தாங்களா இல்லையா நேத்து? ஏன் நீங்க ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கூட அட்ரஸ் பண்ணல? கூட்டத்துல அவ்வளவு வீராவேசமா பேசுனீங்கல்ல, பேசின கருத்தை பத்திரிகையாளர்கிட்ட அட்ரஸ் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? Modi க்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவரு பத்திரிகையாளர்களை பார்த்தா ஓடுறாரு, நீங்களும் பத்திரிகையாளர்களை பார்த்தா ஓடுறீங்க.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பரந்தூர் மக்கள் வந்து புதிய விமான நிலைய அறிவிப்பதற்கு வந்து 900 நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற நிலையில தவெக தலைவர் விஜய் வந்து நேற்று முதல் முறையாக பரந்தூர் போயிருக்காரு. கள அரசியல் எனக்கு இதான் முதல் படி, ஸோ இங்கிருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்லை, ஆனால் இயற்கையை அழிச்சிட்டு இந்த வளர்ச்சி தேவையில்லை அப்படின்றாரு. அரிட்டாப்பட்டி சுரங்கத்துக்கு எதிராக ஒரு மாதிரியாகவும் இங்கே ஒரு மாதிரியாகவும் வந்து திமுக அரசு பேசுது, நாடகமாடுது அப்படின்னு குறிப்பிடுறாரு. இன்னொன்று வந்து விமான நிலையத்தை தாண்டி இங்கே ஏதோ ஒரு உள்நோக்கம் உங்களுக்கு இருக்கு, இந்த திட்டத்தை தாண்டி உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குன்ற மாதிரியும் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு கட்சியை துவங்கியதற்கு பிறகு ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருந்த விஜய் தடைகளை எல்லாம் உடைத்துக் கொண்டு களத்துக்கு வந்ததில் மகிழ்ச்சி தான். ஒரு தலைவர் இப்படித்தான் மக்களை சந்திப்பதற்கு களத்துக்கு நேரடியாக வர வேண்டும். அந்த வகையில் விஜயினுடைய வருகையை வாழ்த்தி வரவேற்பதுதான் தமிழ்நாட்டினுடைய மரபு. அந்த அடிப்படையில் அவரை வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். ஆனால் அவருடைய அரசியல் என்பது இன்னமும் ஒரே படிநிலையிலேயே தான் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்பு, அதை தாண்டி அரசியல் இல்லை. இப்ப அரசியல் களத்துல ஒரு பெரிய வெற்றிடம் இருக்கு, இல்லைன்னெல்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையாக எதிர்ப்பதற்கு ஒரு கட்சி இல்லை என்கிற ஒரு சூழல் இப்போது நிலவுறதில்ல. இந்த வலிமையான எதிர்ப்பை யார் பதிவு செய்யறது? எடப்பாடி பழனிசாமியால பதிவு செய்ய முடியுதான்னு கேட்டா நிச்சயமா பதிவு செய்யவே முடியல. அப்ப அந்த எதிர்ப்பை யார் பதிவு செய்யறது? சீமான் எப்படி பதிவு செய்யறாருன்னா ஒரு இன அடிப்படையில அந்த எதிர்ப்பை பதிவு செய்யறார். அவருடைய விமர்சனமும் கூட ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இல்லை. Annamalai யினுடைய விமர்சனமும் ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவுட் ஆயிட்டாரு. இப்ப இந்த ரேஸ்ல யாராவது ஒருத்தர் திமுகவை எதிர்க்கணும்ல, அது ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் கட்சி வந்தால் வரவேற்பதற்கு தயார் என்கிற நிலையில் தான். அதாவது வெற்றி தோல்வியெல்லாம் நீங்க விட்டுருங்க, எதிர்த்து அரசியல் செய்யறதுக்கு ஒரு களம் வேணும்ல சார். அந்த களம் காலியாவே இருக்குல்ல, அதை விஜய் முழுமையா யூட்டிலைஸ் பண்ணணுமா? அந்த யூட்டிலைஸ் பண்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு முன்னாடி பார்த்தா எதிர்ப்பு அரசியல் செய்வதற்கு பதிலாக எதிரி அரசியலை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். இப்ப ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொன்னதாக நீங்க சொன்னீங்கல்ல, ஏன் அந்த உள்நோக்கம் என்னன்னு மக்களிடத்துல உடைத்து பேசுவதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நேரடியா சொல்ல வேண்டியதானே என்ன உள்நோக்கம் இருக்குன்னு. ஏன் அந்த உள்நோக்கம் என்னங்கிறத நீங்க சொல்றதுக்கு தயங்குறீங்களே, என்ன காரணம்? அப்ப உள்நோக்கம் என்னங்கிறத உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க சொல்லல, அதனால நீங்க அதை சொல்லல. இன்னொன்னு, நேத்து அவருடைய பேச்சுல நிறைய முரண்பாடுகள் தென்பட்டது. விஜய் வந்ததை வரவேற்கிறோம், ஆனா விஜய் பேசிய அரசியல் இருக்குல்ல, அந்த அரசியல் இன்னும் செழுமைப்பட வேண்டும்னு நினைக்கிறோம். செழுமைப்படணும்னா நீங்க முன்னாடியே இந்த போராட்டத்தினுடைய வடிவம் எத்தகைய வடிவம்ங்கிறத நீங்க உள்வாங்கணும். இந்த மக்களினுடைய கோரிக்கை என்னங்கிறத உள்வாங்கணும். அரசு இந்த மக்களுக்கு இந்த போராட்டத்தின் மூலமாக என்ன செய்திருக்குங்கிறத நீங்க உள்வாங்கணும். இதையெல்லாம் நீங்க அப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா களத்துக்கு வரணும். முதல்ல என்னன்னா, உங்க கட்சியினுடைய பொருளாளர் வெங்கட்னு சொல்றாங்க. அவர் என்ன பண்றாரு, ஒரு கல்யாண மண்டபத்துக்கு அனுமதி கேட்கிறார். என்ன சொல்லி அனுமதி கேட்கிறாங்க? போராட்ட களத்தில் மக்களை சந்திப்பதற்கு வருகிறார். ஒன்று போராட்ட களத்திலோ அல்லது போராட்ட களத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இடத்திலோ அனுமதி வேணும்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த அனுமதியை கொடுக்கணும்னா எக்ஸாக்டா நீங்க ஒரு இடத்த வந்து மார்க் பண்ணுங்க, இந்த இடத்துலதான் பண்ண போறோம்னு சொல்லுங்கன்னு காவல்துறை புரோட்டோகால் படி கேட்கறாங்க. அந்த இடத்த மார்க் பண்ணி கொடுக்குறாங்க, அனுமதி கொடுத்துறாங்க. அனுமதி கொடுத்த இடத்திலிருந்து வெளியில வந்து நீங்க போராட்டம் பண்ணணும்னு புஸ்ஸி ஆனந்த் ஒரு வடிவமைப்பு எடுத்துட்டு வர்றாரு. ஒரு தலைவரா ஏற்கனவே பர்மிட்டட் ஏரியா எது, அந்த ஏரியாக்குள்ள நம்ம வந்து இந்த போராட்டத்தினுடைய கள வீரர்களை சந்திக்கிறோமா இல்ல வேற இடத்துல சந்திக்கிறோமான்றத ஒரு கேள்வி கூட கேட்காம நீங்க நேரடியா களத்துக்கு வர்றீங்க. பொருளாளர் ஒரு இடத்துலயும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு இடத்துலயும் மாறுபட்டு நிக்கிறாங்க. இதையே உங்களால சரி பண்ண முடியல. நீங்க இந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு வந்துட்டீங்க. இப்ப நிர்வாக கோளாறு எங்கிருந்து துவங்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த நிர்வாக கோளாறையே சரி செய்ய முடியாத தலைவராக விஜய் வெளிப்படுறார். அடுத்து வந்துருவோமே. இந்த மண்ணை தொட்டு வணங்குகிறேன், இந்த போராட்ட களத்தில் இருக்கிற விவசாயிகளின் கால்களை தொட்டு வணங்குகிறேன். மண்ணை தொட்டு வணங்குறேன்னு சொல்லிட்டு மண்ணுல காலே படாம டெம்போலே நின்றுட்டு போயிட்டீங்களே சார்.
நீங்க இறங்கி வரணும்ல களத்துக்கு. நான் என்ன கேட்கிறேன், மண்ணை தொட்டு வணங்கணும்னா என்ன சினிமா வசனமா அது? மண்ணை தொட்டு வணங்க வேண்டியது தானே.
இல்ல, அனுமதி கொடுக்கலன்றாரு. அனுமதி கொடுக்கல, உங்க வந்து திடல வந்து சந்திக்கணும்னு தான் என்னோட ஆசை, காவல்துறை அனுமதி கொடுக்கல அப்படின்றாரு. காவல்துறை ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. 7 சோதனை சாவடிகள், வெளி மாவட்டத்தை சேர்ந்த யாருமே உள்ள வர முடியல, அந்த 13 கிராமத்தை சார்ந்த தவிர மத்த யாரும் வர முடியல, அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்றாங்க.
இந்த அடிப்படை அறிவு கூடவா இல்லாமல் போராட்ட களத்துக்கு வந்தார் விஜய். போராட்ட களத்துக்கு வருவதென்றால் என்ன, சிவப்பு கம்பளம் விரித்து பட்டு தோகையை விசிறி போல விசிறி மாவிலை தோரணங்கள் எல்லாம் கட்டி மலர் மாலைகள் சூடி வரவேற்பாங்களா களத்துல? சார், போராட்ட களம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? கடந்த காலத்துல தமிழ்நாட்டினுடைய போராட்ட களங்களினுடைய வடிவம் என்னங்கிறது தெரியுமா? எத்தகைய போராட்டங்களை தமிழ்நாடு சந்திச்சிருக்கிறது தெரியுமா? தடைகளை உடைத்து தான் சார் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். உங்களுக்கு அனுமதி மறுப்பாங்க, அனுமதி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா போராட்டத்தை திட்டமிட்டபடி அறிவித்து காவல்துறையை எதிர்கொண்டு சிறைக்கு செல்றது இருக்குல்ல, அதுதான் போராட்டத்தினுடைய முதல் படி. அதை கூட நீங்க தெரிஞ்சுக்காம எனக்கு காவல்துறை ஜென்ம ஜென்மத்துக்கு நீங்க போராடவே முடியாது. உங்க வாழ்நாளுக்கு நீங்க போராடவே முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் போராட்டம் நடக்கும்னா
உடைச்சு போயிருக்கணும்ன்றீங்களா? காவல்துறையோட தடையை மீறி வந்து விஜய் போயிருக்கணும்ன்றீங்க.
நிச்சயமா போயிருக்கணும்ல. உங்களுடைய நோக்கம் என்ன? களத்துல அவர்களை சென்று சந்தித்து அவர்களுக்கு துணை நிற்பதுன்னு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டீங்கல்ல. நீங்க ஒரு தீம் ஒண்ணு போட்டீங்க, செட்டிங் ஒண்ணு போட்டீங்க, ஒரு படத்தினுடைய கதைக்களம். நம்ம விஜயினுடைய பாஷைக்கே போயிருவோம். அந்த கதைக்களம் என்ன? நேரா பனையூரிலிருந்து பரந்தூர், இதுதான் அந்த கதைக்களம். அந்த பரந்தூர்ல என்ன செய்ய போறோங்கிறத நீங்க முன்கூட்டியே முடிவு பண்ணிட்டீங்க. காவல்துறை உங்களுக்கு அனுமதி மறுத்துருச்சு, தடையை மீறுங்க, காவல்துறை கைது செய்யிட்டு ஏன் பயப்படுறீங்க? ஒரு 4 நாள் வேலூர் ஜெயில இருங்க, பெயில் போட்டு எடுத்துக்கலாம். என்ன இப்ப அதனால என்ன வந்துருச்சு? தமிழ்நாட்டினுடைய எல்லா தலைவர்களும் சிறை கொட்டடியை பார்த்து விட்டு வந்த தலைவர்கள் தானே, சிறைச்சாலையினுடைய வாசத்தை நுகர்ந்து விட்டு வந்த தலைவர்கள் தானே. ஏன் பயப்படுறீங்க நீங்க? சிறைக்கு போனா என்ன உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும்னு நினைக்கிறீங்களா? இந்த மண்டபமே என்ன தெரியுமா சொல்லி பிக்ஸ் பண்ணாங்க? ஏன் ரோட்ல வச்சு பிக்ஸ் பண்ணாம மண்டபத்துக்குள்ள வச்சு பிக்ஸ் பண்ணாங்கன்னா, கடுமையான கூட்டம் வந்துடும், அந்த இடம் இன்ஃபெக்ட் ஆயிடும், ஆன்டி இன்ஃபெக்ஷன் பண்ண முடியாது. அந்த ஒரு சரிபார்க்கிற வேலை இருக்குல்ல, இவங்களெல்லாம் வந்து அந்த சானிடைஸ் பண்ணி இந்த கூட்டத்துக்குள்ள இதெல்லாம் வர விடாம அப்படின்னா, அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? மக்கள் எல்லாம் சந்திச்சா உங்களுக்கு வந்து தொற்று வந்துரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப அதுக்காக தானே நீங்க மண்டபத்துக்குள்ள போனதாகவே செய்திகள் வருது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நீங்க போராட வேண்டிய அவசியம் இருக்கு. நீங்க சென்னையில பெரிய மழை வெள்ளம் வந்தப்ப முதலமைச்சரா இருந்த ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 10 நாள் கழிச்சு தண்ணி எல்லாம் வடிஞ்சிருச்சு சார். டெம்போ டிராவலரினுடைய டயர் மட்டும்தான் அப்படி லைட்டா ஈரமாகிற மாதிரியான சூழல். அது வரைக்கும் இடுப்பளவு தண்ணி எல்லாம் இருந்த பகுதியெல்லாம் தண்ணி வடிஞ்சிச்சு. வடிஞ்ச உடனே அந்த டெம்போ டிராவலர்ல நேர கிளம்பி ஆர்கே நகர்ல போய் வாக்காள பெருங்குடி மக்கள்னு அந்த அம்மா பேசிச்சு. அதை கூட பரவாயில்லன்னு ஏத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அதை விட மோசமான ஒரு அணுகுமுறையை நேற்று டெம்போ டிராவலர்ல வந்து செஞ்சுட்டு போறாரு விஜய். இது எப்படி ஏற்புடைய அரசியலா இருக்கும்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு. இன்னொரு பக்கம் இன்னொரு முக்கியமான செய்தியை நம்ம பேசணும். இப்ப என்ன செய்யறாரு விஜய்னா, நீங்க குறிப்பிட்டதை போல அரிட்டாப்பட்டிக்கு ஒரு அணுகுமுறை, பரந்தூருக்கு இன்னொரு அணுகுமுறை அரசு வச்சிருக்குங்கிறார். இவர் அரசியல் தெரிஞ்சுதான் பேசுறாரா இல்ல தெரியாம பேசுறாரா, எதுவுமே நமக்கு புரியல. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அந்த கனிமத்தை எடுக்கிறதுன்றது இருக்குல்ல, இது தமிழ்நாட்டுல மட்டும் மேற்கொள்ளப்பட்ட பணி இல்லை. எப்படி வேதாந்தா குழுமம் வந்து இங்க வந்து ஸ்டெர்லைட் ஆலையை அமைக்கிறதுக்கு ஒரு சோதனை கூடமாக தமிழ்நாட்டை மாத்துனாங்களோ, மகாராஷ்டிராவுல அடித்து துரத்துனாங்க, மத்திய பிரதேசத்துல அடித்து துரத்துனாங்க, கடைசியா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து குடி புகுந்து நம்ம மக்களை எல்லாம் கொன்னு அழிக்கிறதுக்கு அனில் அகர்வால் இங்க கொண்டு வந்து அந்த ஃபேக்டரியை போட்டான்ல, அந்த மாதிரி வேலை தான் இந்த வேலை. சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய ஏறக்குறைய 18,000 ஏக்கர் விளைநிலங்கள் பாழ்பட்டு போகுங்கிறாங்க. 18,000 ஏக்கர் விளைநிலங்கள் பாழ்பட்டு போகுங்கிறாங்க. இந்த டங்ஸ்டன் கனிமம் இருக்குல்ல, இதை எடுக்கிறதுக்காக ஒரு முயற்சியை நாங்க எந்தெந்த இடங்கள்லாம் இருக்குதுன்னு கண்டறியறதுக்காக ஒரு கனிம வளத்துறையினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஒரு குழுவை அமைக்கிறாங்க ஒன்றிய அரசு. அது பீகார் பாட்னாவுக்கு அருகில் இருக்கிற ஒரு கிராமத்தை செலக்ட் பண்ணி 2 இடத்துல ஆய்வு மேற்கொள்றாங்க. அதன் பிறகு ராஜஸ்தான்ல ஒரு இடத்துல ஒரு ஆய்வை மேற்கொள்றாங்க. மத்திய பிரதேச மாநிலத்துல ஒரு ஆய்வை மேற்கொள்றாங்க. கடைசியா மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு வந்தாங்க. அங்க மகாராஷ்டிரா மாநில அரசு ஆய்வு மேற்கொள்வதற்கே அனுமதி தரலன்னு சொல்லி மறுத்துருச்சு. இப்ப தமிழ்நாட்டுல ஆய்வு மேற்கொண்டு இங்க டங்ஸ்டன் கனிமம் இருக்கு, அதற்கான நாங்க சுரங்கத்தை அமைக்கிறோம்னு கேட்கறாங்க. மக்கள் போராடுறாங்க. இந்த அரசு, மாநில அரசு, மக்களோடு நாங்கள் நிற்போம், இந்த அரசு அதிகாரத்தில் இருக்கிற வரை டங்ஸ்டன் எடுப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு முதலமைச்சர் சொல்றாரு. இப்ப நீங்க இந்த விஷயத்துல இன்னொன்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. பீகார்ல 2 இடத்துல ஆய்வு மேற்கொண்டாங்கல்ல, அந்த ஆய்வு ரிப்போர்ட் ஏன் சார் வெளியிடல? ஏன் வெளியிடல? மத்திய பிரதேசத்துல ஆய்வு மேற்கொண்டாங்கல்ல, அந்த ஆய்வு ரிப்போர்ட்டை ஏன் நீங்க வெளியிடல? உத்தரப்பிரதேசத்துல ஆய்வு மேற்கொண்டாங்கல்ல, அந்த ஆய்வு ரிப்போர்ட்டை நீங்க ஏன் வெளியிடல? அங்கேயும் இந்த டங்ஸ்டன் கனிமங்கள் கிடைக்குதுங்கிறத கண்டறிஞ்சிட்டா தமிழ்நாட்டுல இருந்து என்ன கேட்பாங்கன்னா, ஏன் சார் இங்க மட்டும் எடுக்கிறீங்க, அங்கெல்லாம் எடுக்கலையேன்னு கேட்க மாட்டாங்க, கேட்பாங்கல்ல. அதனால அவங்க கூட்டணி கட்சிகள், அவங்க நேரடியாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் இங்கெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டை சோதனை களமாக மாற்றுவதற்கு ஒன்றிய அரசு தயாரானது. இப்ப நான் எத்தனை ஆயிரம் ஏக்கர் சொன்னேன், ஏறக்குறைய 5000க்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்கள் பாழ்பட்டு போகும். பல்வேறு தனி மனிதர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு போறது மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனை கிராமங்கள் பாதிக்கப்பட்டு போகுது. அப்போ அதை எதிர்க்கிறது ஒரு அரசினுடைய தார்மீக கடமை. இதுல என்ன உங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க? விளைநிலம் மொத்தமே 1200 ஏக்கர் தான் சார். பரந்தூர் அந்த நில கையகப்படுத்துற அந்த டோட்டல் அளவுகோல் இருக்குல்ல, 5000 சொச்ச ஏக்கர்னு சொல்றாங்க. அதுல 1200க்கும் குறைவான ஏக்கர்கள் தான் விளைநிலங்கள். குடியிருப்புகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டீங்கன்னா 1500. இப்ப இதுல அரசு என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக அரசா இந்த இடத்தை கையகப்படுத்துச்சு, 20 இடத்தை குறிச்சு கொடுக்குது ஒன்றிய அரசு. 20 இடத்துல நிலத்தை கையகப்படுத்த முடியுமான்னு இந்தந்த இடங்களை பாருங்கன்னு சொல்றாங்க. அதுல 20 இடத்துல 17 இடத்துல இடத்தை கையகப்படுத்துறதுக்கான சூழல் இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க ஒன்றிய அரசுக்கு. ஒன்றிய அரசு என்ன செய்யுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த 17 இடத்துல ஷார்ட் லிஸ்ட் பண்ணி 3 இடத்த கொடுக்குறாங்க. அந்த 3 இடத்துல பரந்தூர் முதல் இடத்தில் இருக்கு. பரந்தூரை செய்து முடிக்க முடியும்னு திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யறாங்க. ஏன் செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, மீதம் இருக்கக்கூடிய 2 இடங்கள்லயும் பரந்தூரை விட கூடுதலான விளைநிலங்கள் பாதிக்கப்படுது.
இல்ல, விளைநிலங்கள் இல்ல, கமர்ஷியல் பில்டிங்ஸ் தான் அதிகம்.
கூடுதலான குடும்பங்கள்.
பரனூர்ல வந்து கமர்ஷியல் தான் அதிகமா இருக்கு. பரந்தூர்ல தான் விளைநிலங்களும் ஏரிகளும் ஒரு நீர்பிடிப்பு பகுதிகளும் இருக்கு. அப்படி இருக்கப்போ இவங்க ஏன் இங்க வரணும் அப்படின்னு கேக்குறாங்க. விஜய் என்ன சொல்ற, நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்ல, அப்படி முத்திரை குத்தாது. ஏன்னா இயற்கையை அழிச்சிட்டு வளர்ச்சி வேணாம், வேற இடத்துல ஏர்போர்ட் கட்டுங்க தானே சொல்றாரு.
இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை இருக்குல்ல, அது எங்க கட்டினாங்க நீங்க சொல்லுங்க. நீங்க சும்மா சொல்லுங்க, ஒரு பத்திரிகையாளரா சொல்லுங்க.
உயர்நீதிமன்றம்
அப்ப சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை மதுரையில வரும்போது ஏன் நீங்க எல்லாம் பேசவே இல்லைன்னு நம்ம கேட்டா அது நியாயம் இல்லை. ஆனா இன்னைக்கு அந்த கட்டமைப்பு உருவானதுனால என்ன பாதிப்பு வந்துருச்சு? உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை வந்ததுனால என்ன பாதிப்பு வந்துச்சு? வளர்ச்சியை ஒரு மாநிலம் ஏற்கத்தானே சார் வேணும். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பரந்தூர் ப்ராஜெக்ட் வந்திருக்கணும் சார். இந்த புதிய இரண்டாவது விமான நிலையம் வந்திருக்கணும். பெங்களூரை விட உட்கட்டமைப்புல சென்னை முதலிடத்துல இருக்கு. ஆனா பெங்களூரு விமான நிலையத்தினுடைய அளவு 4000 ஏக்கர், சென்னை விமான நிலையத்தினுடைய அளவுகோல் வந்து 1500 ஏக்கர், டெல்லி விமான நிலையத்தினுடைய அளவு வந்து 1300 ஏக்கர். அதை விட 100 ஏக்கர் குறைவான அளவை தான் சென்னை விமான நிலையம் கொண்டிருக்கு. ஆனா வந்திறங்குகிற விமானம் விமான நிலையத்தை முழுமையாக பயன்படுத்தி ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி, அந்த மாநிலத்தை மையப்படுத்தி ஒன்றிய அரசுக்கு கிடைக்கிற வருவாய் இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாடு தான் ரெண்டாவது இடத்துல இருக்கு. அப்போ இவ்வளவு பெரிய வருவாயை ஒன்றிய அரசுக்கு தருகிற, மாநிலத்துக்கு முகம் தருகிற ஒரு விமான நிலையத்தை நீங்க ரெண்டாவது விமான நிலையம் விரிவாக்கம் செய்வதற்கு இவ்வளவு பெரிய தடைகள், இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வருதுன்னா அரசு எப்படி அணுகி இருக்குன்னு நீங்க பார்க்கணும்ல. வெறுமனே திமுக அரசு இந்த பிரச்சனையை அப்படியே சரி உடனே பரந்தூர் விமான நிலையத்தை அமைச்சிடலாம், நிலத்தை எல்லாம் கையகப்படுத்திடலாம்னு சொன்னாங்களா? இல்ல. திருப்புகழ் IAS தலைமையில ஒரு குழுவை போட்டாங்க. குழுவை போட்டு பாதிக்கப்பட்ட மக்களினுடைய கோரிக்கை என்னன்றதை கேட்டாங்க. நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் களத்துக்கு வந்தாங்க. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களுடைய கோரிக்கையை கேட்டது பிறகு இதுவரை இந்தியாவிலேயே இல்லாத அளவுக்கு முதல் முறையாக இழப்பீடு எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, அரசு ஒரு விலையை நிர்ணயிச்சிருக்கும் அந்த இடத்துக்கு. எந்த இடமாக இருந்தாலும் சரி, நீங்க கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணிமலை அடிவாரம் வரைக்கும் எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டுல எங்கேயா இருந்தாலும் கிரவுண்ட் வேல்யூன்னு ஒண்ணு இருக்கும். அந்த கிரவுண்ட் வேல்யூ இருக்குல்ல, அந்த வேல்யூவை கொடுப்பாங்க. ஏன்னா எங்க இடம்லாம் சென்னை டு தஞ்சை டு திருச்சி 6 வழிச்சாலை மாற்றும் போது எங்க இடம்லாம் போச்சு, எங்களுக்கு கிரவுண்ட் வேல்யூ தான் கொடுத்தாங்க. அப்போ இப்ப என்ன தெரியுமா பண்றாங்க, கிரவுண்ட் வேல்யூ கொடுக்கல, மார்க்கெட் வேல்யூ தரேன்றாங்க. மார்க்கெட் வேல்யூ தரேன்னு மட்டும் வெறுமனே சொல்லல சார், 4% கூட சேர்த்து தரோன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா? ஓகே, முடிஞ்சிருச்சு. இப்போ வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதுன்றாங்கல்ல, 1500 குடியிருப்புகளை கட்டித்தரோன்னு சொன்னாங்க. எந்த இடத்துல நீங்க வீடு இழந்துருவோம்னு சொன்னீங்களோ அதுல சொந்த வீடும் இருக்கலாம், வாடகை வீடும் இருக்கலாம், இல்ல வேற ஒரு உறவினர் வீட்லயும் இருக்கலாம். ஆனா வீடு இழக்கிற எல்லாருக்கும், வாடகை வீட்டுல இருக்கிறவனுக்கும் சொந்த வீடு கட்டித்தரேன்னு சொன்னுச்சு அரசு. 1500 பேருக்கு கட்டித்தரேன்னு சொன்னாங்களா? சொன்னது மட்டும் இல்லாம இன்னொன்னு கூடுதலா சொல்றாங்க, யார் யாரெல்லாம் வீடு இழக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அரசு வேலை கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதையும் சொல்லிட்டாங்களா? சொல்லி முடிச்சது போக இன்னும் இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பரந்தூர் விமான நிலையம் அருகாமையிலேயே இந்த குடியிருப்புகளை கட்டி தருவதற்கு ஏற்பாடு செய்திருக்கு. அதாவது அதிகபட்சமா போனா 2.5 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள கட்டி தரோம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க வளசரவாக்கத்துல இருந்து வடபழனிக்கு போறது இல்லையா, வடபழனில இருந்து விருகம்பாக்கத்துக்கு போறது இல்லையா, அந்த தூரத்தை விட குறைவான தூரத்திலேயே ஒரு அரசு கட்டித்தரேன்னு சொல்றீங்க. இதை விட ஒரு அரசு எப்படி சார் நீங்க அனுசரணையோடு அணுகணும் மக்களை நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அனுசரணைன்னு நீங்க சொல்றீங்க.
ஒரு கருணையோடு எப்படி ஒரு அரசு அணுக முடியும்னு நினைக்கிறீங்க?
ஆனா எதிர்கட்சியா இருக்கப்ப ஒரு மாதிரி, ஆளுங்கட்சியா இருக்கப்ப ஒரு மாதிரி. 8 வழி சாலைக்கு வந்து அப்ப எதிர்ப்பு, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்குறாரு.
நீங்க டங்ஸ்டன் துறை இதுல கனிமத்தோட எடுக்கிறதோட சேர்த்து பேசுனீங்கல்ல, அதுலயே உங்க முட்டாள்தனமான அரசியல் என்னங்கிறது புரிஞ்சு போச்சு. அங்க இருக்கிற விளைநிலங்களினுடைய பாதிப்பும் இங்க இருக்கிற விளைநிலங்களுடைய பாதிப்பும் ஒன்னா, அங்க இருக்கிற வாழ்வாதார பிரச்சனை இங்க இருக்கிற வாழ்வாதார பிரச்சனையும் ஒன்னாங்கிறத நீங்க பார்க்கணும்ல. அப்போ அங்க இருக்கிறதை விட குறைவான பிரச்சனை தான் இங்க இருக்கு. இன்னொன்னு, இதன் மூலமாக சுத்தி இருக்கக்கூடிய விளைநிலங்கள் பாதிக்கப்பட போறதில்லை. ஆனா டங்ஸ்டன் கனிமம் எடுப்பதன் மூலமாக சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய விளைநிலங்கள் எல்லாம் பாதிக்கப்பட போகுதுன்னு ஆய்வினுடைய அறிக்கை சொல்லுது. அதனால ஒரு அரசு அங்க துணை நிற்குது. இன்னொன்னு, எதிர்கட்சியாக இருக்கிற போது ஒரு நடவடிக்கையும் ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஒரு நடவடிக்கையும் இந்த அரசு எடுத்திருக்கான்னு கேட்டா நிச்சயமாக எடுக்கல. இந்த உத்தரவாதத்தெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரா? பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாதுன்னு திமுக கூட்டணி இருக்கிற எல்லா கட்சியும் தானே சார் சொல்லுது. விடுதலை சிறுத்தை என்ன சொல்லுது? அந்த கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி, ஒரு சட்டமன்ற கட்சிக்கு தலைவராக இருந்த இப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற தமிழ் மாநில காங்கிரசினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் Selvaperunthagai என்ன சொல்றாரு? அவருமே எதிர்ப்பை தானே பதிவு செஞ்சாரு தொடக்கத்துல. அதன் பிறகு அந்த காம்பன்சேஷன் விஷயத்துல எல்லாம் அரசு ஒரு அணுகுமுறையை கையில் எடுத்த பிறகு தானே சார் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப அணுகுமுறை என்பது ஆளுங்கட்சியானதற்கு பிறகு அந்த அளவுகோலில் மாறுபட்டிருக்கா இல்ல எப்படி ஒரே மாதிரி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க? எடப்பாடி பழனிசாமி இதையே சொன்னாரா? இதை சொன்னதை தான் எதிர்த்து திமுக போராடிச்சா? இல்லையே. எடப்பாடி பழனிசாமி காலத்துல இந்த அறிவிப்பே கிடையாது. காம்பன்சேஷன் என்னன்ற பேச்சுவார்த்தையே கிடையாது. மக்களை சந்தித்து பேசவே இல்லை. ஒரு குழு அமைக்கப்படவே இல்லை. ஆனா இப்போ ஒரு IAS அதிகாரி தலைமையில ஒரு குழு அமைச்சாங்களே, மக்களுடைய குறைகளை கேட்டாங்களே, மக்களுடைய குறைகளை எல்லாம் கேட்டு அதை நிவர்த்தி பண்றேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கேட்டதை விட கூடுதலாக தர்றேன்னு அரசு சொல்லியிருக்க. இதை விட வேற எப்படி சார் ஒரு பிரச்சனையை அரசு அணுகும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு?
இது எப்படி பாக்குறீங்க?
இப்போ என்ன பிரச்சனைன்னா,
இல்ல, இது எப்படி பாக்குறீங்க? விஜய் சொல்றாரு விமான நிலையத்தை தாண்டி ஏதோ ஒரு திட்டம் இருக்கு அப்படின்றாரு. உடனே வந்து ஜி ஸ்கொயர் வந்து ஒரு அறிக்கை விடுறாங்க, எங்களுக்கு அந்த பகுதியில நிலம் இல்லை அப்படின்னு. சோ ஏதோ ஒரு விஜய் ஏதோ ஒரு சொல்ல வர்றாரு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன சொல்ல வர்றாரு?
இல்ல ஜி ஸ்கொயர் வந்து எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்ற கதையா வெளியில வந்திருக்காங்க. உண்மையிலேயே நான் ஜி ஸ்கொயருக்காகலாம் பேச முடியாது. ஜி ஸ்கொயர் ஒரு கார்பரேட் நிறுவனம். உண்மையிலேயே ஜி ஸ்கொயருக்காக திமுக செய்யும்னு சொன்னா திமுக ஒரு பெரிய மாபெரும் தவறை செஞ்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஜி ஸ்கொயருக்கு உண்மையிலேயே இடம் இருக்கான்னு விஜய் கண்டுபிடிக்கட்டும்.
உண்மையிலேயே ஜி ஸ்கொயருக்கு அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் இடம் இருக்கு, அதுக்காக தான் இந்த விமான நிலையத்தை அங்க கொண்டு போய் வச்சாங்கன்னு விஜய் ஆதாரத்தோடு பேசுவார் என்று சொன்னால் நான் விஜய் பக்கம் நிற்கிறேன் சார். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. அப்படி விட்ட ஒரு அயோக்கியத்தனத்தை திமுக செய்யும்னா திமுகவை எதிர்க்கிற வேலையை நம்ம செய்வோம். ஆனா நீங்க எந்த ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை வச்சிருக்கீங்களே. இப்ப ஜி ஸ்கொயர் வந்து வாண்டடா வந்து வண்டியில ஏறுது, எங்களுக்கு இடம் இல்லைங்குது. உன்ட்ட இடம் இருக்கான்னு விஜய் கேட்டாரா? எதுக்கு உனக்கு இந்த வேலை? இதெல்லாம் திமுக கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல இருந்து திமுக சில விஷயங்கள் எல்லாம் கட்டுப்படுத்தாம விடுறதுனுடைய விளைவு இருக்குல்ல. இந்த ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் மூலமா திமுக வந்து ஒரு பெரிய ஆக்டோபஸ் கரத்தை சினிமாவுல செலுத்துதுன்றாங்கல்ல, அதெல்லாம் திமுகவுக்கு பெரிய செட்பேக். நீங்க களத்துல சமூக நீதி பேசிட்டு ஒரு நேர்மையான அரசை முன்னெடுக்கிறோம்னு சொல்லிட்டு நேர்மையான அரசையே முன்னெடுத்து கொண்டிருக்கிற திமுக இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. எதுக்கு உங்களுக்கு அந்த வேலை? நாளைக்கு சினிமா துறையில இருக்கிறவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டு போறான்ல, இப்ப எதுக்கு நீங்க அந்த வேலையை செய்றீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது மாதிரிதானே இந்த ஜி ஸ்கொயர் வேலையும். உன்னை விஜய் சொன்னாரா, எதுக்கு நீ வாலண்டியரா வந்து வண்டியில ஏறுற, நானும் ரவுடி தான் சொல்லி? இப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, பாத்தீங்களா ஜி ஸ்கொயர் வந்துருச்சுன்னு Annamalai மாதிரியான ஆட்கள்லாம் பேசுறதுக்கு இவர்கள் வாயிலை திறந்து வைக்கிறாங்க. நான் இப்ப என்ன சொல்றேன்னா, ஓப்பன் டிக்ளரேஷன் சார். ஒருவேளை விஜய் ஜி ஸ்கொயருக்கு அங்க இடம் இருக்கு, ஜி ஸ்கொயருக்கு அங்க இடம் இருக்கிறதுனாலதான் இவர்கள் இவ்வளவு முனைப்பு காட்டுகிறார்கள்னு சொன்னா உண்மையிலேயே திமுகவினுடைய இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்கும் பணியில உள்நோக்கம் இருக்குன்னு நாம கருத வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக வரும் தான். ஆனா அதுல இன்னொரு விஷயமும் நீங்க கவனிக்க வேண்டியிருக்கு. ஜி ஸ்கொயர் போல எத்தனை ரியல் எஸ்டேட் கம்பெனிஸ் இருக்காங்க. இயற்கையாவே நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வருவதற்கு முன்பு அந்த சுத்தோட்டார பகுதியில கிரவுண்ட் ரேட் எவ்வளோ, மார்க்கெட் ரேட் எவ்வளோ, அதன் பிறகு என்னவா மாறுச்சு. இப்ப ரியல் எஸ்டேட் என்பது ஒரு பூமிங் செக்டார் சார். அது ஒரு மையப்படுத்தி தான். நீங்க சும்மாவே சொல்லுவான், இங்க கோர்ட் வருது, சென்னைக்கு மிக அருகாமையில், எங்கடா பார்த்தா திண்டிவனத்துல வச்சிருப்பான். சென்னைக்கு மிக அருகாமையில்னு சொல்லுவான், எங்கடான்னு பார்த்தா ராணிப்பேட்டையில வச்சிருப்பான். இதெல்லாம் ரியல் எஸ்டேட் யுக்திகள். அப்போ அல்வா துண்டு மாதிரி ஒரு பரந்தூர் ப்ராஜெக்ட் வருது, விமான நிலையம் வருதுன்னா இயற்கையாவே அங்க இருக்கிற ரியல் எஸ்டேட் அதிபர்கள் அந்த இடத்தை சுற்றி வளைக்கிறதுக்கு தானே முயற்சி பண்ணுவாங்க. அது ஒரு தொழிலாக மாறிடுச்சு இன்னைக்கு. அப்ப அதையுமே நீங்க தவறான்னு சொல்ல முடியுமானா தவறு சொல்ல முடியாது. ஆனா முதலமைச்சரோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய குடும்ப உறவினர்களுடைய நிறுவனம் பயன்பெறுதுங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு கமர்ஷியல் ஸ்டேட்டஸை முதலமைச்சருக்கு பக்கத்துல இருப்பவர்கள் என்கிற காரணத்தினால் கிடைக்கிறது என்று சொன்னால் இந்த அரசுக்கு அது அவப்பெயர் தான். அதை இந்த அரசு செய்யக்கூடாது. அதை ஒரு தார்மீக கடமையின் அடிப்படையில் அரசு என்ன பண்ணினா, வேற யாராவது பண்ணிட்டு போட்டோம்யா, நீங்க பண்ணி இந்த அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்வதுதான் ஒரு அரசினுடைய மாண்பாக இருக்கும். நாம அதை பேசுவோம். ஆனா விஜயினுடைய கருத்துல உள்நோக்கம் இருக்கு. என்ன உள்நோக்கம் இருக்குன்னா, இவ்வளவு தூரம் பேசுறாருல விஜய், என்ன காரணத்துக்காக திமுக இதை செய்தது, இதுல உள்நோக்கம் இருக்குங்கிறீங்களா? அந்த உள்நோக்கத்தை உடைச்சு பேசுங்க. மக்களுக்கு புரியாம இருந்தா ஒரு தலைவர் அந்த மக்களுக்கு எஜுகேட் பண்ணு சார். ஒண்ணும் வேணாம் சார். மீத்தேன் திட்டம் வந்தது சார். மீத்தேன் திட்டம் எப்படிப்பட்ட திட்டம்னு தெரியாது. துணை முதலமைச்சராக இருந்த நம்முடைய இன்றைய முதலமைச்சர் தான் அன்றைக்கு அந்த ஆய்வுக்கு கையொப்பமிட்டார். ஆய்வுக்கு கையொப்பமிட்ட உடனே அவன் மீத்தேன் இருக்குன்னு கண்டுபிடிச்சோன்னே கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷன் வந்து ஆபீஸை தஞ்சாவூருக்குள்ள போட்டான். நாங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஆபீஸை போய் அடிச்சு உடைக்கிறோம்னு அறிவிப்பு வெளியிட்டோம். அடிச்சு உடைக்கிறதுக்காகவும் போனா பல கட்ட போராட்டங்களையும் நடத்தணும். எதற்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, ஒரு அரசு மக்களோடு நிற்க வேண்டும், பிரச்சனை இல்லை.
அப்போ இதை வந்து நாங்க செயல்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த அரசு செயல்படுத்தாமல் இருக்கிறதா என்பதுதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனையை நாங்க வெளிப்படையா சொன்னோம். இந்த கிரேட் ஈஸ்டர்ன் எனர்ஜி கார்பரேஷனை அன்னைக்கு இருந்த திமுகவினுடைய துணை முதலமைச்சர் தான் கையொப்பமிட்டு ஆய்வு மேற்கொள்வதற்கு அனுமதி கொடுத்தாருன்னு சொன்னோம். அதை அந்த அரசு ஏத்துக்குச்சு. ஆமா, நாங்க கையெழுத்து போட்டு ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு ஒப்பந்தம் போட்டோம்னு. இன்னைக்கு திமுக மீது நீங்க குறை சொல்றீங்க. குறை சொல்வது ஏற்புடையதாக இருந்தால் அது அரசு ஏற்கும். இந்த அரசு மறுக்கிற அரசு அல்ல. தவற அட்மிட் பண்ணிக்கிட்டு கள்ளச்சாராய மரணங்கள் நடந்துச்சு, இந்த அரசு என்ன நழுவி ஓடிடுச்சா? எடப்பாடி பழனிசாமி மாதிரி சொன்னாரா முதலமைச்சர்? நான் டிவியில பார்த்து தான் ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு நடத்துனது எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னாரா? இல்லையே, அட்மிட் பண்ணிக்கிட்டாரு, ஸ்பாட்டுக்கு போனாரு. அது மாதிரி இந்த முதலமைச்சர் அந்த அக்செப்டன்ஸோட இருக்காரு, ஏற்றுக்கொள்கிற மனநிலையோடு இருக்கிறார். அந்த நிலையிலிருந்து அவர் நகருகிறார். எனவே நேரடியா வெளிப்படையா விஜய் அறிவிக்க வேண்டியது தானே. என்ன உள்நோக்கம் இருக்கிறது என்று சொல்லாமல் நீங்க ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோட்ல போயிட்டே இருக்கும்போது திடீர்னு சேர வாரி அடிச்சிடுறது. சேர வாரி அடிச்சிட்ட பிறகு சேர ஆயிடுச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா சேரதான், ஏன் வாரி அடிச்சேன்றது இருக்குல்ல, அந்த காரணத்தை சொல்லணும். இந்த காரணத்துக்காக நான் சேர வாரி அடிச்சேன், அதை சொல்லணும்ல. சேர வாரி இறைத்ததற்கான காரணத்தையே சொல்லாம சேர வாரி இறைத்ததற்கு பிறகு கரையா போயிடுச்சு சட்டைன்னா, ஆமா சட்டை கரையா தான் போயிடும், நீ தானே சேர வாரி இறைச்ச. இப்ப அந்த மாதிரி தான் இந்த அரசு மீது ஒரு குறையை நீங்க சொல்லியிருக்கீங்க. விஜய் உண்மையிலேயே எதிர்கட்சி அரசியல் செய்வதற்கு தகுதி உடையவர் என்று சொன்னால் என்ன உள்நோக்கம் இருக்குங்கிறத பட்டவர்த்தனமா நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க சார், பட்டவர்த்தனமா அறிவிங்க சார். என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு? ஏன் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க அதை எழுதி கொடுக்கலையா? பேச சொல்லி அனுப்பிச்சவங்க அதை பேச சொல்லலையா? இன்னொரு நாள் பேசிக்கலாம்னு சொன்னாங்களா? அது எப்படி ஒரு நாள் வந்து போராட்ட களத்துல நான் வந்து உள்நோக்கம் இருக்குங்கிறத சொல்லிட்டு போயிருவேன்னு பேசுறதுக்கு ஒரு நாளும், என்ன உள்நோக்கம்ங்கிறத பேசுறதுக்கு ஒரு நாள் நீங்க வருவீங்களா? இல்ல அதை வந்து மக்கள் பனையூர்ல வந்து கேட்டுக்கணுமா? என்ன உள்நோக்கம் விஜய் இருக்கு நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி பனையூர்ல வந்து கேட்டுக்கணுமா? இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல்? முழுக்க முழுக்க இப்போதும் திமுகவுக்கு எதிரி அரசியலாக இருக்க வேண்டும் என்றே நகர்ந்து கொண்டிருக்கிறார் விஜய். ஆக்கப்பூர்வமான அரசியலை அவர் முன்னெடுக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் கருதுகிறார்கள். ஆனால் அவரிடத்தில் ஆக்கப்பூர்வமான சிந்தனை. நான் ஒண்ணு வேணாம் சார், சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். விஜய் இந்த மக்களோடு நிற்கணும்னு வந்திருக்காருல்ல, அப்ப குறைந்தபட்ச புரிதல் அவருக்கு இருக்கும் தானே? இந்த விமான நிலையம் அமைத்தால் என்ன பாதிப்பு, இதன் மூலமாக திமுக அடைய போகிற லாபம் என்ன? ஏதோ ஒரு உள்நோக்க கணக்கு திமுகவுக்கு, இதெல்லாம் அவருக்கு தெரியும்ல. பத்திரிகையாளர்கள் வந்தாங்களா இல்லையா நேத்து? ஏன் நீங்க ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கூட அட்ரஸ் பண்ணல? கூட்டத்துல அவ்வளவு வீராவேசமா பேசுனீங்கல்ல, பேசின கருத்தை பத்திரிகையாளர்கிட்ட அட்ரஸ் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? Modi க்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவரும் பத்திரிகையாளர்களை பார்த்தா ஓடுறாரு, நீங்களும் பத்திரிகையாளர்களை பார்த்தா ஓடுறீங்க. அப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவர்கள் கூட்டத்துல பேசுறதுக்கு தான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்க. அறிக்கை எழுதி கொடுத்தவர்கள் கையெழுத்து போட்டா அந்த அறிக்கையை செய்தியில வெளியிடுறதுக்கு தான் அறிக்கை கொடுத்தாங்க. உங்களை பேச சொன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. ஏன்னா நீங்க சினிமாவுல டைரக்டர் எழுதி கொடுத்த வசனங்களை, வசனகர்த்தாக்கள் எழுதி கொடுத்த வசனங்களை பேசி பழக்கப்பட்டதை போல நேற்றைக்கு வந்து பரந்தூரில உங்களுக்கு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை நீங்க வாசிச்சுட்டு போயிட்டீங்க. பத்திரிகையாளர்கிட்ட அட்ரஸ் பண்ணா பத்திரிகையாளர்கள் மறு கேள்வி கேட்பார்கள். அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு உங்கள்கிட்ட ஸ்கிரிப்ட் இல்லை. அதனால பத்திரிகையாளர் சந்திப்பையே தவிர்த்து விட்டு நீங்கள் போயிருக்கிறீர்கள். உங்க மீது எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? இன்னொன்னு நான் கேட்கிறேன், இந்த மதுரை பக்கம் வந்தீங்கன்னா மாப்பிள்ளை பாண்டி கோயிலுக்கு போய் சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டேன் மாப்பிள, இனிமே குடிக்கவே மாட்டேன் மாப்பிள. அந்த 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 வார்த்தை ஸ்லாங் நீங்க பாத்திருக்கீங்களா? அது என்னன்னா மதுரையில இருந்தா பாண்டி கோயில்ல சத்தியம் பண்ணிடுறது. எங்க ஊர் வல்லத்துல சொல்லுவாங்க, ஏகேரியம்மன் கோயில் மேல சத்தியமா சொல்றேன் மாப்பிள, நான் இனிமே அந்த தப்பை செய்ய மாட்டேன். அந்த மாதிரி நீங்க அங்க போய் ஏதோ ஒரு சாமியோட பேரை சொல்லி அது மேல சத்தியமா நான் வந்து உங்க கூட இருப்பேன், அந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் பேசுனீங்க. இப்ப சாமி நம்பிக்கை இல்லாதவன், இந்துவாக இல்லாதவன், இந்து மதத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவன், அவனுக்கெல்லாம் நீங்க எப்படி நம்பிக்கை கொடுப்பீங்க? இதெல்லாம் என்ன மாதிரியான, நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, அவர் பேசுனது தவறுன்னு சொல்ல வரல, சினிமா வசனம் இதெல்லாம். சினிமா வசனத்துல பேசுறது மாதிரியே நீங்க வந்து மேடையில ஏறி மக்கள்கிட்ட பேசிட்டு போறதுன்றது இருக்குல்ல, இன்னமும் அந்த ஸ்கிரிப்ட்ல இருந்து வெளியில வரலன்னு சொல்ல வரேன் நான். இன்னமும் அந்த கேரவன் அரசியல், கேரவனுக்குள்ளேயே இருந்துகிட்டு மக்களை பார்த்து கையசைப்பது, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவர்கள் எழுதி கொடுத்ததை படிப்பதுங்கிறது இருக்குல்ல, அந்த அரசியலிருந்து விஜய் வெளியில வந்துட்டேன் நானு, பனையூர்ல இல்ல பரந்தூருக்கு வந்துட்டேன். வந்த பிறகு அந்த ஸ்கிரிப்டை தான் பேசுறீங்க, வந்த பிறகு அந்த கேரவனுக்குள்ளதான் நிக்கிறீங்க. இன்னும் இயல்பான அரசியலுக்கு வரவில்லை என்பதைத்தான் நேற்று விஜய் களத்தில் உணர்த்தி விட்டு போயிருக்கிறார்.